JOHN JEBARAJ தம்பி சிக்கின மாதிரி அல்லது எந்த சாக்கடையில போய் விழுந்தாரோ அந்த சாக்கடையில கிடக்கக்கூடிய மக்களை எல்லாம் இந்த லைட்டுக்குள்ள கொண்டு வரணும், இந்த நறுமண பூங்காவனத்துக்கு அழைத்து வர வேண்டுமானால் அந்த சாக்கடையில விழுந்தவனால தான் கொண்டு வர முடியும். நீங்க இப்ப கடவுள் மனித வடிவில வந்தாதான் இந்த மனுஷனை கடவுளை மாதிரி மாற்ற முடியுங்கிறதுனால தான் கடவுள் மனித வடிவில் வந்தார். அதே மாதிரி சில சமயத்துல கடவுள் இந்த பாவத்திலே அவரை விழ வைத்ததுக்கு அனுமதிச்சதுக்கு காரணம் இருக்கும். கடவுள் இந்த பாவத்திலே அவரை விழ வைத்ததுக்கு அனுமதிச்சதுக்கு காரணம் இருக்கும். ஏன் அனுமதிக்கிறாரு அப்படின்னா, அப்படிப்பட்ட பாவத்தில் கிடக்கக்கூடிய ஒரு ஆளை கூட கர்த்தர் பக்கம் கொண்டு வர, அந்த லைட்டு கிட்ட இந்த கருணாமூர்த்தியிடம் அழைத்து வருகின்ற வலிமை யாருகிட்ட கொடுப்பாருன்னா, அந்த தப்புல விழுந்து எழும்புனா தெரியுமா, அவங்ககிட்ட அந்த பொறுப்பை கொடுப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா.
ஜான் ஜெபராஜ் இந்த நிலைமைக்கு போவதற்கு காரணமே கடவுள்தான். ஜான் ஜெபராஜ் இந்த பாவத்திலே விழுவதற்கு காரணமே கடவுள்தான். கடவுள் ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஜான் ஜெபராஜை இந்த பாவத்திலே விழ வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஜான் ஜெபராஜ் விபச்சாரம் செய்ததாகட்டும், இரண்டு சிறு பிள்ளைகளிடத்திலே தவறாக நடந்து கொண்டதாகட்டும், இதற்கெல்லாம் காரணம் கடவுள் அது தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இப்படி செய்தார் என்று சொல்லி ஜான் ஜெபராஜுக்கு வக்காலத்து வாங்குவதற்காக கடவுள் மேல் அவதூறு பரப்புகிறான் இந்த அகத்தியன். அதற்கு உதாரணம் என்னவென்றால், கடவுள் பாவத்திலே வாழ்ந்த மனிதர்களை மீட்பதற்காக இங்கே மனிதராக வந்தார். அதை போல விபச்சாரத்திலே விழுந்து கிடக்கிற மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்காக, அவர்களை மீட்பதற்காக ஜான் ஜெபராஜையும் அதை போன்ற பாவத்திலே கடவுள் விழ வைத்தார் என்கிறதாக சொல்லுகிறார். அப்படி பார்த்தால் ஒரு கொலைகாரனுக்கு சுவிசேஷம் அறிவித்து அவன் மீட்கப்பட வேண்டும் என்றால் நானும் ஒரு கொலைகாரனாக மாற வேண்டுமா? விபச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள மக்களை நற்செய்தி அறிவித்து மீட்க வேண்டும் என்றால் நாமும் அவர்களைப் போல விபச்சாரக்காரர்களாக மாறினால்தான் அவர்களை மீட்க முடியும் என்கிறதா? ஒரு குடிகாரன், குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவன், அவனை அந்த குடிப்பழக்கத்திலிருந்து மீட்க வேண்டும் என்றால் நானும் முதலில் போய் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி நான் அதிலிருந்து மீண்டு வந்த பின்பதாகத்தான் அப்படி குடிப்பழக்கத்திலே உள்ளவனை என்னால் காப்பாற்ற முடியும். அப்படித்தானே அகத்தியா? வேதாகமம் சொல்லுகிறது, சோதிக்கப்படுகிற எவனும் நான் கடவுளால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக, அவன் அவன் தன் தன் சுய இச்சையினால் சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். இச்சை கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லி யாக்கோபு அழகாக எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த மூட அகத்தியன் சொல்லுகிறான், ஜான் ஜெபராஜ் பாவத்தில் விழுந்தது கடவுள்தான் காரணம். கடவுள் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக, அதாவது பாவத்திலே கிடக்கிற மற்ற மக்கள் அவர்களை மீட்பதற்காக கடவுள் ஜான் ஜெபராஜை அதே போன்ற ஒரு சாக்கடைக்குள்ளாக தள்ளினார். சாக்கடைக்குள்ளாக கிடக்கிற மக்களை மீட்பதற்காக கடவுள் ஜான் ஜெபராஜையும் சாக்கடைக்குள்ளாக தள்ளினார் என்கிறதாக சொல்லுகிறார். எங்கடா படிச்ச, எங்க படிச்ச? கலாத்தியர் புஸ்தகத்திலே பவுலப்போஸ்தலன் என்ன சொல்லுகிறார்? உங்களில் ஒருவன் குற்றத்தில் அகப்படும் போது ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தத்தோடு அப்படிப்பட்டவனை சீர்திருத்த பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். அதே வேளையிலே நீயும் அதை போன்ற சோதனையில் சிக்காதபடிக்கு ஜாக்கிரதையாக இரு என்று சொல்லுகிறார். அப்போ பாவத்தில் கிடக்கிற ஒருத்தனை நீங்கள் சரிப்படுத்துவதற்கு முயற்சி எடுங்கள், அப்பொழுது நீங்களும் அதே பாவத்தில் சிக்கிவிடாதீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த அகத்தியன் சொல்லுகிறான், ஜான் ஜெபராஜ் அந்த சாக்கடைக்குள்ளாக கிடக்கிறதே, அந்த சாக்கடைக்குள்ளாக இருக்கிற மக்களை மீட்பதற்காக, அதற்கு தான் கடவுள் அவனை சாக்கடைக்குள்ளாக தள்ளினார் என்கிறதாக சொல்லுகிறார். ஆண்டவர் பாவத்திலே கிடக்கிற இந்த மனிதர்களை மீட்பதற்காக இங்கே மனிதனாக வந்தார். ஆனால் அவர் பாவம் செய்யவில்லை. பாவத்திலே கிடக்கிற மனிதர்களை மீட்க வேண்டும் என்றால் நானும் பாவம் செய்தால்தான் மீட்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் பாவம் செஞ்சாரா? இல்லை. ஆனால் இங்கே இந்த அகத்தியன் இப்படியெல்லாம் காரியங்களை புரட்டுகிறான் என்பதை பாருங்கள். இன்றைக்கு ஜான் ஜெபராஜுக்கு வக்காலத்து வாங்குகிறார்கள், we stand with John Jebaraj என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? இவர்களெல்லாம் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள்? இதை போன்ற ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் வெளியிலே சொல்வதனால் தான் கிறிஸ்தவத்துக்கு அவப்பெயர் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலே யாரால் அவப்பெயர் வருகிறது? ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டி தவறு என்று சொல்லுகிறவர்களால் கிறிஸ்தவத்துக்கு அவப்பெயர்? கண்டிப்பாக இல்லை. கிறிஸ்தவத்துக்கு அவப்பெயர் எது தெரியுமா? ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் கிறிஸ்தவத்தை பாழ்படுத்தி குத்தாட்டம் போட்டு விபச்சாரம் வேசித்தனம் பண்ணி இதுதான் கிறிஸ்தவம் என்று சொல்லி ஒரு காரியத்தை காண்பிக்கிறார்கள் அல்லவா? அதை மற்றொருவர் தான் பார்க்கும்போதுதான் இதுவா கிறிஸ்தவம், கிறிஸ்தவம் என்றால் இப்படி குத்தாட்டம் போடுவது, கிறிஸ்தவம் என்றால் விபச்சாரம் செய்வதற்கு லைசன்ஸு என்று நினைப்பான். அப்போ கிறிஸ்தவம் யாரால் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது? ஜான் ஜெபராஜ் போன்றவர்களா? இப்போ அது தவறு என்று ஜான் ஜெபராஜ் செய்கிறது தவறு, அவன் கிறிஸ்தவனே அல்ல என்று சொல்லும்போது அவன் என்ன நினைப்பான்? அப்போ கிறிஸ்தவத்திலே ஜான் ஜெபராஜ் செய்கிறது தவறு என்று சொல்லி இவர் வேதாகமத்தினோடு பேசியிருக்கிறார், அப்போ இதுதான் உண்மை கிறிஸ்தவம் போல. அப்போ கிறிஸ்தவம் உண்மையிலே கிறிஸ்தவம் என்பது ஜான் ஜெபராஜ் செய்கிற தவறுகளுக்கு எதிரானது தான் என்று சொல்லி அவர் உண்மை கிறிஸ்தவத்தை கண்டுகொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கு அநேகர் ஜான் ஜெபராஜுக்கு வக்காலத்து வாங்குகிறார்கள். அப்ப அதை பார்க்கிற ஒருவர் என்ன நினைப்பார்? கிறிஸ்தவம் என்று சொன்னால் ரொம்ப கேவலமானது போல, ஒரு பாஸ்டர் என்கிறவர் என்ன தவறு என்று வேணாலும் செய்யலாம், அப்ப அனாயிண்டட் மேன் அவர் என்ன தவறு வேண்டுமானாலும் செய்யலாம், ஆஹா அதை யாரும் தட்டி கேட்க முடியாது போல. அப்போ கிறிஸ்தவம் இஷ்டமான ஒரு ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவர் கடவுளுடைய மனுஷன் போல. அப்போ இது கிறிஸ்தவம் என்பது ஒரு ஒழுக்கக்கேடான மனுஷன், அவர்களுக்கு தான் இந்த கிறிஸ்தவர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள் என்று சொல்லி கிறிஸ்தவத்தை கேவலமாக நினைப்பார்கள். அப்போ உண்மையான வேதாகமம் காட்டுகின்ற இயேசு கிறிஸ்து போதித்த கிறிஸ்தவம் என்கிறதை யார் அங்கே தவறாக காண்பிப்பது? இன்றைக்கு we stand with John Jebaraj என்று சொல்லி போஸ்ட் போடுகிற போலி கிறிஸ்தவர்கள், அன்புக்குரியவர்களே, நீங்கள் யாருக்காக ஸ்டாண்ட் பண்ண வேண்டும்? பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஸ்டாண்ட் பண்ண வேண்டும். ஒரு 5 17 வயது குழந்தை, 14 வயது குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்காக ஸ்டாண்ட் பண்ணிருக்கிறீர்களா?
ஒரு ஜான் ஜெபராஜ் டைவர்ஸ் செய்ய போகிறதுனால் ஒரு மனைவி, ஒரு குழந்தை பாதிக்கப்பட போகிறது. அவர்களுக்காக ஸ்டாண்ட் பண்ணுகிறீர்களா? மாறாக யாருக்காக ஸ்டாண்ட் பண்ணுகிறீர்கள்? பாதிப்பை உண்டாக்குறவனுக்காக ஸ்டாண்ட் பண்ணுகிறீர்கள். கடவுளுக்காக ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஜான் ஜெபராஜுக்காக உண்மையிலே நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணுவதாக இருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? ஜான் ஜெபராஜை கண்டித்திருக்க வேண்டும். ஜான் ஜெபராஜ், நீ பண்ணுவது தவறு, இது கிறிஸ்தவத்துக்குரியது அல்ல, நீ மனம் திரும்பு என்று சொல்லுவதுதான் உண்மையிலே ஜான் ஜெபராஜுக்கு நிற்பது. ஜான் ஜெபராஜ் மீது காட்டுகிற அன்பு என்பது எது தெரியுமா? ஜான் ஜெபராஜ், நீ என்ன செய்தால் நாங்கள் உங்க கூட இருப்போம் அப்படி சொல்வது அல்ல. ஜான் ஜெபராஜ், நீ செய்கிறது தப்பு, நீ பணத்திற்காக புகழுக்காக உன்னுடைய இச்சைகளை தீர்ப்பதற்காக நடந்து கொள்கிறாய் அல்லவா, அதற்கு கிறிஸ்தவத்தை பயன்படுத்திக் கொள்கிறாய் அல்லவா, இது தவறு. நீ மனம் திரும்பு. மனம் திரும்பினால் கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவார், உன்னுடைய சிந்தையை மாற்றுவார், நீ உனக்கு ஆண்டவர் நித்திய ஜீவனை தருவார் என்று சொல்வதுதான் ஜான் ஜெபராஜ் மீது காட்டுகிற அன்பு. அதான் உண்மையிலே ஜான் ஜெபராஜுக்காக ஸ்டாண்ட் பண்ணுவது. மற்றபடி ஸ்டாண்ட் வித் ஜான் ஜெபராஜ் என்று போஸ்ட் போடுவது அல்லது ஜான் ஜெபராஜுக்கு வக்காலத்து வாங்குவதற்காக கடவுளை அவதூறு பண்ணுவது தேவனுக்கு எதிரான பாவச்செயல். ஆதாம் பாவம் செய்த போது கடவுள் கேட்டார், நான் சாப்பிடக்கூடாது என்று விலக்கின விருட்சத்தின் கனியை சாப்பிட்டாயோ என்று சொல்லி கடவுள் கேட்டபோது ஆதாம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் பாவம் செய்ததற்கு காரணமே கடவுள் தான் என்று சொல்லி கடவுளிடத்தில் சொல்லுகிறார், நீர் கொடுத்த இந்த பெண் தான் எனக்கு இந்த பழத்தை பறித்து கொடுத்தது, அதனால தான் சாப்பிட்டேன். இப்போ மொத்த காரணமும் நீதான், நான் பாவம் செய்வதற்கு காரணமே கடவுள் என்று சொல்லி அன்றைக்கு ஆதாம் சொன்ன அதே விதமான பதிலை இன்றைக்கு அகத்தியன் சொல்லுகிறான். ஜான் ஜெபராஜ் பாவம் செய்வதற்கு காரணம் என்னது? கடவுள். கடவுள் தான் அவன் என்னது பாவம் செய்வதற்கு காரணம் அல்லது பாவம் செய்ய அனுமதித்தார் என்று சொல்லி. காரணம் எதற்காகவா? ஒரு நல்ல நோக்கத்திற்காக, அந்த சாக்கடைக்குள்ளாக கிடக்கிறவர்களை மீட்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்திற்காக கடவுள் அதை செய்தாராம். ஆண்டவர் ஒரு நன்மை நடத்துவதற்காக ஒரு தீமையை செய்கிறவர் அல்ல. ஆனால் மனிதர்கள் செய்கிற தீமைகளை ஆண்டவர் பல வேளைகளிலே அந்த நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். ஆனால் ஆண்டவரே தீமை செய்யும்படியாக மனிதர்களை செய்வதில்லை, மனிதர்களிடத்திலே தள்ளுவதில்லை தீமைக்கு நேராக. இது எந்த இடத்திலே படித்தான் இந்த அகத்தியன்? மனிதர்கள் பாவம் செய்வதற்கு ஆண்டவர் சில வேளைகளில் விட்டு விடுகிறார், அனுமதிக்கிறார். எப்படிப்பட்ட மனிதர்களை தெரியுமா? ஆண்டவருடைய சொல் பேச்சு கேளாமல் மனதை கடினப்படுத்துகிறவர்களை ஆண்டவர் அப்படியே விட்டு விடுகிறார், அனுமதித்து விடுகிறார். நீ போ, நீ கெட்டு போகும்படியாக அவர் விட்டு விடுகிறார். அப்படி விட்டு விடுகிறாரே தவிர ஆண்டவர் ஒரு நல்ல நோக்கத்திற்காக தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக, நீ போய் பாவம் செய், நீ பாவம் செஞ்சாதான் என்னுடைய திட்டம் நிறைவேறும், அது நீ பாவம் செஞ்சு அதிலிருந்து கரையேறு, அடுத்து என்னோட திட்டத்தை நிறைவேற்ற முடியும் என்று சொல்லி ஆண்டவர் செயல்படுகிறவர் அல்ல. பார்வோன் கடவுளுக்கு எதிராக தன்னுடைய மனதை கடினப்படுத்தினான். ஆகவே ஆண்டவர் அவனை மேலும் கடினப்படுத்தும்படியாக செய்தார், அனுமதித்தார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள், தேவன் நேசிக்கிறவர்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? தேவன் நேசிக்கிறவர்கள் அவர்களாகவே பாவத்தில் விழுந்தால் கூட ஆண்டவர் சிட்சிப்பார். தகப்பன் நேசியாத புத்திரன் உண்டோ? அப்போ கடவுள் அவர் போதித்து பாவத்தில் விழாதபடி பாதுகாக்கிறார், சிட்சித்து பாவத்தில் விழாதபடி பாதுகாக்கிறார். அவர் என்னெல்லாம் வழிகள் உண்டோ அத்தனையும் செய்து நம்மை பாவத்தில் விழாதபடிக்கு பாதுகாக்கிறார். இதுதான் கடவுள். மீறி ஒருத்தன் பாவ குழியிலே கிடக்கிறான், சாக்கடைக்குள்ளாக கிடக்கிறான் என்று சொன்னால், மனம் திரும்பாமல் இருக்கிறான் என்று சொன்னால், அவன் கடவுளால் நடத்தப்படுகிறவன் அல்ல, அவன் அதாவது கிறிஸ்தவன் அல்ல. கடவுளால் நடத்தப்படுகிறவன் ஒருவேளை தவறி விழுந்தான், ஆண்டவரனை போதித்து சிட்சித்து எப்படியாக உடனடியாக எனது கூட்டிக் கொண்டு வருகிறார். அவனும் எனது மனம் கசந்து அழுது மனஸ்தாபப்பட்டு உடனே மீண்டு வருகிறவனாக இருப்பான். தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு, ஐயோ பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செய்து விட்டேனே ஆண்டவரே என்று சொல்லி, உம்மை துக்கப்படுத்தி விட்டேனே என்று சொல்லி அவன் மனஸ்தாபப்பட்டு தேவனிடத்திலே வருவான். ஆனால் இன்றைக்கு இந்த அகத்தியன் போன்றவர்கள் ஒரு சாதாரண மனிதர்களை காப்பாற்றுவதற்காக கடவுள் மீது அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கடவுள் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் ஜான் ஜெபராஜ் அந்த சாக்கடைக்குள்ளாக விழப்பண்ணினார் என்று சொல்லி தயவு செய்து ஜாக்கிரதையாக இருங்கள்.